வீட்டில் நிம்மதி சந்தோஷம் இருக்கணும், அதுக்கு என்ன செய்யலாம்? நவ தோஷங்களும் சரியாகணும், வீடு ஆரோக்கியமா இருக்கணும், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க திருஷ்டி நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வரணும், அதுக்கு என்ன செய்யலாம்? ஆஹா, செம்மையான மூலிகை வாசனைப்பா, அருமையா இருக்கு, அட்டகாசமா இருக்கு.
அருமையான மூலிகை வாசம். இது சுவாசிச்சாலே நல்லா இருக்கும்.
அப்பா ஆ
வீடு முழுவதும் பரவச்சுன்னா குழந்தைகளுக்கு நல்லது, குழந்தை வந்து ஆரோக்கியமா இருக்கும்.
அடா.
இது ஒன்பது கிரகங்களுடைய சமித்துகள்.
ஆ
ஒன்பது கிரகங்களையும் சாந்தப்படுத்தக்கூடியது, ஒன்பது கிரகங்களுடைய ஆசையை வாங்கக்கூடியது.
அப்பா. வீட்டுல எப்பவுமே நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் இருக்கும், மனநிலைமை அமைதியா இருக்கணும், மனநிலைமை நல்லா சூப்பரா இருக்கணும், எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு மூலிகைகள் ஏதாவது இருக்கான்னு கேட்டேன். அதுக்கு தூபம் போடுறதுக்கு ஒரு ரெண்டு மூலிகை பொடி இருக்குன்னாரு. அதை பத்தி நான் முழுமையான தகவல் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஏ நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னாக்க தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நவ நவதோஷங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நவகிரக தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நவகிரகங்களை சுத்தி வராங்க.
நவக்கிரக தோஷம்.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க என்னதான் சம்பாதிச்சாலும் ஒட்டவே மாட்டேங்குது, வீட்டுல தஷ்டம் இருக்குது, திஷ்டி இருக்குது, கண்ணு இருக்குது, கண்ணு வைக்கிறாங்க, ஆஹ் என்னது கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் என்னதான் நான் பிளான் பண்ணாலும் என்னுடைய தாட்டெல்லாம் பார்த்தீங்க, என்னுடைய எண்ணமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிளான் சக்சஸ் சக்சஸ் ஆகாம நெகட்டிவாகவே போயிட்டு இருக்குது, பாசிட்டிவாகவே வர மாட்டேங்குது அப்படின்றாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் நிம்மதியே இல்லை, வீட்டில் என்னமோ அடைச்ச மாதிரி இருக்குது, பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாம் கேள்விப்படுறாங்க, சொல்றாங்க. இப்போ இதுக்கெல்லாம் நீங்க ரெண்டு தூப பொடி வச்சிருக்கீங்களே, அது ஒவ்வொன்றும் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கப்பா.
சரி, இது மகா தூவு பொடி.
இது மகா தூப பொடிங்களா? ஓகே.
மகா தூவு பொடி இதை தான் வீட்டில் முதல்ல போடணும்.
ஆ ஆ
அதாவது நீங்கள் நெருப்புக்காக கறியெல்லாம் வாங்கிட்டு இருக்க வேண்டியதில்லை.
ம்
வீட்டில் தேங்காய் தொட்டி வீசாதீங்க, பத்திரமா வச்சு ரெண்டு தேங்காய் தொட்டியை ரெண்டு கேஸ் அடுப்பில் வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் எரியும்.
ம் ம் ம்
நல்லா எரியும் போது எடுத்து இந்த ஒரு பெரிய கரண்டியில் போட்டு அதில் நம்ம இந்த பொடியை போட்டு வீடு முழுவதும் க அடைச்சிட்டு போடணும் புகையை.
ம் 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 ம்
வீட்டை அடைச்சிட்டு உள்ளே போக போட்டு வீடு முழுவதும் கும்முன்னு புகை இருக்கணும்.
ம்
சாயங்காலம் ஆறு மணிக்கு எல்லாரும் வீட்டில் இருக்கணும்.
ம் ம்
ஆறு மணிக்கு டு ஏழு மணிக்குள்ள எல்லாரும் இருக்கும்போது உள்ளே உட்காந்து எல்லாரும் சுவாசிக்கணும். இது இந்த புகையை ஆழமாக சுவாசிச்சா மென்டல் டென்ஷனு, ஒரிசு எல்லாமே குறையும்.
ம் ம் ம்
வெளியிருந்து வந்த திருஷ்டி தோஷங்கள்னு சொல்லக்கூடிய நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சியும் போயிடும்.
போயிடும். ஆ
சில கடைக்காரர் வந்து சரியாக சேல்ஸ் ஆகலை அப்படிம்பாங்க திருஷ்டினால.
ம் ம்
நல்லா ஆயிட்டு இருந்ததுங்க, கண்பட்டு எனக்கு பிஸ்னஸே போச்சும்பாங்க.
ம்
அவங்க இந்த பொடி அதே மாதிரி கடையில் தினமும் சாயங்காலம் போட்டாங்கன்னா வியாபாரம் பெருகிறத ஒருத்தர் வந்து சொன்னவருக்கு தான் நீ எல்லாத்துக்கும் சொல்கிறேன்.
ம் ம்
ஒருத்தர் போட்டு அவர் கடையில் நல்லா பிஸ்னஸ் ஆகிட்டு இருக்குன்னு சொன்னார்.
ம் ம்
அப்படி நாம செஞ்சது வந்து திருஷ்டி திருஷ்டி தோஷங்கள் விலகிறதுக்காகத்தான் நம்ம செஞ்சோம்.
ம்.
ஆனா நிறைய பேர் நிறைய நல்ல விஷயங்களை இதுல நடந்திருக்குன்னு சொல்றாங்க. குடும்பத்துல ஒற்றுமை, அமைதி எல்லாமே நடந்திருக்கு வருது.
ம். போலாமா? ஆ.
வீ- குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறோம்.
ம்.
அஹ் வீட்டுக்குள்ள இப்போ நல்லா வீட்டுக்குள்ள போனாலே ஒரு லட்சுமிகரம் இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் எல்லாரும் சொல்றாங்க.
ம்.
இந்த ஸ்மெல்லே நமக்கு மென்டல் டென்ஷன் குறைச்சிரும்.
ஆஹா, செம்மையான மூலிகை வாசனைப்பா, அருமையா இருக்கு, அட்டகாசமா இருக்கு.
அருமையான மூலிகை வாசம். இது சுவாசிச்சாலே நல்லா இருக்கும்.
அப்பா ஆ
வீடு முழுவதும் பரவச்சுன்னா குழந்தைகளுக்கு நல்லது. குழந்தைய வந்து ஆரோக்கியமா இருக்கும். ஒரு அழுதுட்டு இருக்கிற குழந்தைகள்லாம் அழுகி நிறுத்திடும்.
ஆ நல்ல வாசம். அழுதுன்னு குரல்.
அது அதாவது அஹ் குழந்தைகளுக்கு வந்து இத்தனாவது வயசுல இந்த தோஷம் வரும், அந்த தோஷம் வரும்னு சொல்றாங்க.
ம் ம்
அதுக்கெல்லாம் இந்த ஒரே புகை போட்டாலே தோஷங்கள் நீங்கும்.
ம். ஓ.
அது சித்தர்களால் வடிவமை வடிவமைக்கப்பட்டது இது. அந்த காலத்துல சித்தர்கள் எல்லா நூல்லையும் ப எல்லாம் பல சித்தர்கள் சொல்லி வச்சிருக்காங்க.
ம் ம். ஆ ஆ.
நான் ஒருத்தருடைய ஃபார்முலா எடுத்து இதை செஞ்சு பார்த்து நான் போட்டு பார்த்து எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு, குடும்பங்கள் நல்லா சந்தோஷமா இருக்குன்னு சொன்ன பிறகுதான் ஏவிஎம் ஹெர்பல்ஸ்ல இதை நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். ம். ம்.
இது போக நவகிரக தோஷங்கள்னு ஜோசியர் சொல்லுவாங்க.
ம்.
அந்த நவகிரக தோஷங்கள் என்னன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குரிய அஹ், சமித்துகள் இதுல இருக்கு.
ஆ. ஓகே, இதையும் எடுத்துக்கலாம்.
அது இதை எடுத்துக்கலாம்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இது செம்மையா வாசனை சூப்பரா இருக்கு. இப்போ இது போட்டாச்சு. இப்போ இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நவகிரக தூவப்பொடின்னு ஒன்று தெரியுதுங்களா?
இப்போ இது நவகிரக துவப்பொடி.
இது வந்து நவகிரக தூவப்பொடி. இதையும் போட்டு பார்க்கலாம். இது என்ன ஸ்மெல் வருதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஆஹ் இதுவும் இப்போ நம்ம நெருப்புல போடலாம். ஆனா இது ரொம்ப வாசனைப்பா. அதாவது மகா தூவப்பொடியா? மகா தூவப்பொடி ரொம்ப வாசனை. இப்போ நவகிரக நவகிரக தூப பொடி அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
இதையும் இப்போ நெருப்புல போடலாம்.
போடணும்.
அடா.
இது ஒன்பது கிரகங்களுடைய சமித்துகள்.
ஆ
ஒன்பது கிரகங்களையும் சாந்தப்படுத்தக்கூடியது, ஒன்பது கிரகங்களுடைய ஆ- ஆசியை வாங்கக்கூடியது.
அப்பா.
இந்த புகை வீட்டுக்குள்ள ரெண்டாவது போடணும். முதல்ல திருஷ்டி தோஷங்களை இதை விட்டு நீக்கிட்டு அதுக்கப்புறம் நவகிரக தூப்பொடி போட்டோம்னா அடுத்த நாள் அந்த கிரக தோஷங்கள் சமன்படும்.
ஆ. ம் ம்
அப்ப தொடர்ந்து நம்ம மாசம்லாம் ஒரு செவ்வாய், வியாழன், ஞாயிறு அல்லது தினம் போட விரும்புறவங்க தினம் போட்டுட்டு இருந்தாங்கன்னா இந்த ரெண்டுமே சமன்பட்டுரும்.
ம். ஆ. ம். ம்.
ஒன்பது கிரகங்களுடைய தோஷங்களும் சமன்பட்டு நமக்கு கிரக தோஷங்கள் தீரும்.
ம் ம்
அப்போ வீட்டில் அமைதி, ஒற்றுமை, சந்தோஷம், வியாபார வெற்றி, இந்த மாதிரி எல்லாமே இந்த ரெண்டு பொடிகளாலையும் இந்த நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சி போறதுக்காக இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணலாம்.
ம். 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 ம் ம் ம்.
கிரகங்களுடைய நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சிக்கு இது, மனிதர்களுடைய நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சிக்கு இது.
ஓ.
கிரகங்களால் பாதிப்புன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த கிரகம் இப்ப இந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வீட்டுல பாதிப்பு இருக்கும் அப்படிம்பாங்க.
ம். ம்.
அப்ப அந்த கிரகத்தினுடைய மூலிகைகள் ஒன்னொன்னா தனியா போடுறதை விட நவகிரகங்களுக்கு ஒன்னா நாம் போக போடும்போது அந்த நவகிரக தோஷங்கள் நீங்குது.
ம்.
இது சோதிடத்தில் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு மட்டும்.
ஓ. ம்.
ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சி போகும், வீட்டில் பாசிட்டிவா மாறும். இதுதான் நம்ம பொதுவாக சொல்றது.
இப்படி பண்ண இப்படி நீங்க சொல்றது உண்மைதான்ப்பா. இப்ப தினமும் பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல ஊதுபத்தி கொடுத்துறாங்க, அது வரமா பாத்தீங்கன்னாக்கா ஒரு தூபம் காமிக்கிறாங்க, வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள தாராளமா சாம்பிராணி கொளுத்துறாங்க அப்படின்றவங்கள இது தாராளமா எடுத்துக்கலாம்.
ஆமாம். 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 தாராளமாக எடுத்துக்கலாம்.
என்ன நேயர்களே, வீட்டுல சாதாரண சாம்பிராணி கொளுத்துறீங்க, அதுல நல்ல வாசனைகள் இருக்கு. ஆனா அதை விட இது மூலிகைகள் நிறைஞ்சிருக்கிறதுனால பாத்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனைகளை சரி பண்ணணுன்றாரு. என்னுடைய கேள்வியெல்லாம் இப்படி மூலிகைகள் இருக்குமான்னு தான் ஒரு கேள்வி கேட்டேன். ஆனா அவர் டைரக்டா போட்டே காமிச்சிட்டாரு. அப்போ தேவைப்படுறவங்க கண்டிப்பா இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இதை வாங்கி பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது மூலிகைகள் இருக்கிறதுனால அந்த எண்ணங்கள் மாறும். எண்ணங்கள் மாறினா சிந்தனைகள் மாறும். சிந்தனைகள் மாறினா நம்முடைய எனர்ஜி நல்லா இருக்கும். நம்முடைய எனர்ஜி நல்லா இருந்தாக்க நாம போடுற பிளான் நூறு சதவீதம் சக்சஸ் ஆகும். நூறு சதவீதம் சக்சஸ் ஆனாக்க நம்ம கிட்ட இருக்கிற எல்லா தாட்டும் பார்த்தீங்கன்னாக்க நெகட்டிவா இல்லாம பாசிட்டிவா இருக்கும். அப்ப நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் பாசிட்டிவா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்டவங்களோட நம்ம பழகவும் போறோம். அப்ப நம்ம செய்யற ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொரு வேலைகளும் பார்த்தீங்கன்னாக்கா நூறு சதவீதம் சக்சஸ் ஆகிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. தேவைப்படுறவங்க கீழே போற நம்பருக்கு கால் பண்ணி கண்டிப்பா வாங்கி பயன்படுத்தி பாருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.